கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சமீப காலமாக லிவியத்தானை பற்றி அனைவரும் பல கருத்துக்களை சொல்லி வருகிறார்கள். இந்த லிவியத்தானை பற்றி நமது வேதாகமத்தில் பிதாவானவரே பேசியிருக்கிறார். பயங்கரமும் வலிமையும் கொண்ட இந்த லிவியத்தான் என்ற பெயர் ஹீப்ரு வார்த்தையாகும். தமிழில் மொழிபெயர்த்த போது சில இடங்களில் லிவியத்தான் என்று அப்படியே எழுதிவிட்டனர். ஆனால் சில இடங்களில் முதலை, திமிங்கலம் என்று மொழிபெயர்த்துள்ளனர். சரி, லிவியத்தான் எங்கு உள்ளது? இப்போதும் இருக்கிறதா? லிவியத்தான் என்பது வெளிப்படுத்துதல் விசேஷத்தில் சொல்லப்படுகிற பெரிய வலு சர்ப்பமா? கடைசி காலத்தில் வெளிப்படுமா என்ற பல கேள்விகள் இந்த லிவியத்தானை பற்றி நமக்கு இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதை பற்றின ஒரு வீடியோவாக அதை காணலாம். முதலாவதாக லிவியத்தான் எங்கு உள்ளது, இப்போ எங்கே இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். லிவியத்தானை பற்றி கிமு ஆயிரத்தி ஐநூத்தி இருபதில் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட யோபு என்கின்ற புஸ்தகத்தில் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டு உள்ளது. பிதாவானவர் யோபு என்கின்ற மனிதனிடம் லிவியத்தானின் தன்மையையும் அதன் உருவ அமைப்பையும் அது எப்படிப்பட்ட உயிரினம் என்பதை பற்றியும் விளக்கி கூறியிருக்கிறார். லிவியத்தானை தூண்டினால் பிடிக்க கூடுமோ? அதன் நாக்கை நீ விடுகிற கயிற்றினால் பிடிக்க கூடுமோ? அதன் மூக்கை நார்க்கயிறு போட்டு கட்டக்கூடுமோ? குறட்டினால் அதன் தாடையை உருவ குத்த கூடுமோ? அது உன்னை பார்த்து அநேகம் விண்ணப்பம் செய்யுமோ? உன்னை நோக்கி இச்சக வார்த்தைகளை சொல்லுமோ? அது உன்னோட உடன்படிக்கை பண்ணுமோ? அதை சதா காலங்களிலும் அடிமையாய் கொள்வாயோ? ஒரு குருவியோடு விளையாடுகிறது போல நீ அதனுடனே விளையாடி அதை நீ உன் பெண் மக்கள் இடையிலே கட்டி வைப்பாயோ? கூட்டாளிகள் அதை பிடிக்க பிரயத்தனப்பட்டு அதை வியாபாரிகளுக்கு பங்கிடுவார்களோ? நீ அதன் தோலை அநேக அம்புகளினாலும் அதன் தலையை எரி வல்லையங்களினாலும் எறிவாயோ? அதன் மேல் உன் கையை போடு, யுத்தத்தை நினைத்துக்கொள், இனி அப்படி செய்ய துணிய மாட்டாய். இதோ அதை பிடிக்கலாம் என்று நம்பினவன் மோசம் போய் அதை பார்த்தவுடனே விழுவான் அல்லவா? அதை எழுப்பத்தக்க தைரியவான் இல்லாதிருக்க எனக்கு முன்பாக நிற்பவன் யார்? தனக்கு பதில் கொடுக்கும்படி முந்தி எனக்கு கொடுத்தவன் யார்? வானத்தின் கீழுள்ளவைகள் எல்லாம் என்னுடையவைகள் என்று பிதாவானவர் சொல்லுகிறதை நாம் காண முடிகிறது. இங்கே பிதாவானவர் சொல்லுகிறார், நான் படைத்த ஒரு உயிரினம் லிவியத்தான், அந்த உயிரினத்திற்கு முன்பாகவே மனிதர்களாகிய நீங்கள் நிற்க முடியாத போது அந்த உயிரினத்தை படைத்த நான் எவ்வளவு பெரிய ஆள் என்று நினைத்து பார் என்று பிதாவானவர் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, அதன் அங்கங்களும் அதன் வீரியமும் அதன் உடல் இசைவின் நேர்த்தியும் இன்னதென்று நான் சொல்லாமல் மறைக்க மாட்டேன். அதை வந்து நான் மனிதர்களாகிய உங்களுக்கு அது எப்படிப்பட்டது என்று நான் மறைக்காமல் இருக்க மாட்டேன், அதை சொல்லுகிறேன். அது மூடியிருக்கிற அதன் போர்வையை கிளப்பக்கூடியவன் யார்? அதன் இரண்டு தாடைகளின் நடுவே கடிவாளம் போடத்தக்கவன் யார்? அதன் முகத்தின் கதவை திறக்கக்கூடியவன் யார்? சுற்றிலும் இருக்கிற அதன் பற்கள் பயங்கரமானவைகள். முத்திரை பதிப்பு போல அழுத்தம் கொண்டு அடர்த்தியாயிருக்கிற அதன் பரிசைகளின் அரணிப்பு மகா சிறப்பாயிருக்கிறது. அவைகள் நடுவே காற்றும் புக மாட்டாத நெருக்கமாய் அவைகள் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டிருக்கிறது. அவைகள் ஒன்றோடொன்று ஒட்டிக்கொண்டு இணை பிரியாமல் பிடித்து கொண்டிருக்கிறது. அது தும்முகையில் ஒளி வீசும். அதன் கண்கள் அருணோதயத்தின் புருவங்களைப் போல் இருக்கிறது. அதன் வாயிலிருந்து எரிகிற பந்தங்கள் புறப்பட்டு அக்கினி பொறிகள் பறக்கும். கொதிக்கிற சட்டியிலும் கொப்பரையிலும் இருந்து புறப்படுகிறது போல் அதன் நாசிகளிலிருந்து புகை புறப்படும். அதன் சுவாசம் கரிகளை கொளுத்தும். அதன் வாயிலிருந்து ஜுவாலை புறப்படும். அதன் கழுத்திலே பெலன் குடிக்கொண்டிருக்கும். பயங்கரம் அதற்கு முன் கூத்தாடும். அதன் உடற்கூறுகள் அசையாத கெட்டியாய் ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொண்டிருக்கும். அதன் நெஞ்சு கல்லை போலவும் எந்திரத்தின் அடிக்கல்லை போலவும் கெட்டியாய் இருக்கிறது. அது எழும்பும் போது பலசாலிகள் அஞ்சி பயத்தினால் மயங்கி திகைப்பார்கள். அதை தாக்குகிறவனுடைய பட்டயம், ஈட்டி, வல்லையம், கவசம் ஒன்றும் அதற்கு முன் நிற்காது. அது இரும்பை வைக்கோலாகவும் வெண்கலத்தை உளுத்த மரமாகவும் எண்ணும். அம்பு அதை துரத்தாது. கவன்கற்கள் அதற்கு துரும்பாகும். அது பெருந்தடிகளை தாளடிகளாக எண்ணி ஈட்டியின் அசைவை இகழும். அதன் கீழாக கூர்மையான கற்கள் கிடந்தாலும் அது சேற்றின் மேல் ஓடுகிறது போல கருக்கான அவைகளின் மேல் ஓடும். அது ஆழத்தை உலைப்பானையாய் போல பொங்க பண்ணி கடலை தைலம் போல கலக்கிவிடும். அது தனக்கு பின்னாக பாதையை துலங்க பண்ணும். ஆழமானது வெளுப்பான நரையை போல் விளங்கும். பூமியின் மேல் அதற்கு ஒப்பானது ஒன்றும் இல்லை. அது நிர்பயமாயிருக்க உண்டு பண்ணப்பட்டது. அது மேட்டிமையானது எல்லாம் அற்பமாய் எண்ணுகிறது. அது அகங்காரமுள்ள ஜீவன்களுக்கெல்லாம் ராஜாவாய் இருக்கிறது என்று பிதாவானவர் மனிதனோடே சொல்கிறதாக நாம் பார்க்கின்றோம். இப்படி கடவுளால் படைக்கப்பட்ட இவ்வளவு பெரிய லிவியத்தானே இவ்வளவு பயங்கரமாய் இருக்கும்போது அந்த உயிரினத்தை படைத்த பிதா எவ்வளவு பயங்கரமாய் இருப்பார் என்று நாம் எண்ணி பார்த்து அவர் அண்டையில் சேர நம்மை தாழ்த்துவோமாக. அதுக்கடுத்ததாக இந்த வார்த்தைகள் எல்லாம் ஏதோ புராண கதையோ ஜூஸ் மித்தாலஜியோ இல்லை. இது நம் பிதாவானவரே அவருடைய வாயினால் மனிதனுடன் பேசிய நூற்றுக்கு நூறு உண்மையான ஒரு உயிரினத்தை பற்றி சொல்லப்பட்டு இருக்கிறது. இதே போல் யோபு மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் யோபு தன் பிறந்த நாளை சபிக்கிற போது அந்த நாளை சபிக்கிறவர்களும் லிவியத்தானை எழும்ப பண்ணத்தக்கவர்களும் அதை சபிப்பார்களாக என்று சொல்லப்பட்டிருக்கிறதாக நாம் வாசிக்கிறோம். அதுக்கடுத்ததாக லிவியத்தானை பற்றி ஏசாயா இருபத்தி ஏழு ஒன்றாம் அதிகாரத்தில், அக்காலத்திலே கர்த்தர் லிவியத்தான் என்னும் நீண்ட பாம்பை, லிவியத்தான் என்னும் கோணலான சர்ப்பத்தையே கடிதும் பெரிதும் பலத்ததுமான தமது பட்டயத்தால் தண்டிப்பார், சமுத்திரத்தில் இருக்கிற வலு சர்ப்பத்தை கொன்று போடுவார் என்று நாம் வாசிக்கிறோம்.
இதிலிருந்து நம்மளுக்கு தெரிகிறது லிவியத்தான் இருக்கிறது, இன்னும் நம் கடல் பகுதியில் அது வசித்து கொண்டு இருக்கிறது. இந்த வசனத்தில் அக்காலத்திலே என்று சொல்லப்பட்டிருக்கிறதால் இது கடைசி காலத்தில் என்று சொல்லப்படுகிறதாக தெரிகிறது. சிலர் இந்த இந்த லிவியத்தானை லூசிஃபர், அதாவது பெரிய வெளிப்படுத்துதல் சொல்லப்பட்டுள்ள பெரிய வலுசர்ப்பம் தான் இந்த லிவியத்தான் என்று சிலர் சொல்லுகிறார்கள். அது தவறு. லிவியத்தான் என்பது ஒரு தேவனால் படைக்கப்பட்ட ஒரு உயிரினம், பயங்கரமான உயிரினம். அது நம்ம எல்லாத்திற்கும் நிர்பயமாய் இருக்க உண்டாக்கப்பட்ட ஒரு உயிரினம். வெளிப்படுத்துதல் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிற பெரிய வலுசர்ப்பம் என்பது அக்கனி கடலில் தள்ளப்படுகிறதாக இருக்கிறது. லிவியத்தான் என்பது பெரிய வலுசர்ப்பமா என்றால் இல்லை. அதற்கான காரிய காரியங்களை பார்ப்போம். வானமண்டலங்களில் இருக்கிற பொல்லாத ஆவிகளோடு நமக்கு யுத்தம் உண்டு என்று நாம் வாசிக்கிறோம். அப்போ இந்த சாத்தானாகிய, அதாவது லூசிஃபர், அவனுடைய சேனைகளும் எங்கு உள்ளது என்றால் இரண்டாம் வானத்தில் உள்ளது. நமக்கு வேதாகமத்தில் மூன்று வானங்கள் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் நாம் பார்ப்பது முதல் வானம். அதற்கு மேலே சாத்தானின் இரண்டாம் வானத்தில் சாத்தானின் சேனை இருக்கிறது. மூன்றாம் வானம் பரதேசு. அதன் மேல் எத்தனாவது வானத்தில் பரலோகம் இருக்கிறது என்பதை நாம் அறியோம். ஆனால் மூன்று வானங்களை குறித்து வேதாகமத்தில் குறிப்பு உள்ளது. அதில் இரண்டாம் வானத்தில் இந்த வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகள் தங்கள் சேனையாய் இருக்கிறது. அங்கிருந்து தான் பூமியை மோசம் போக்கி கொண்டு இருக்கிறது. வெளிப்படுத்துதல் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பதாம் வசனங்களில் இந்த பெரிய வலு சர்ப்பத்தை பற்றி சொல்லப்பட்டு இருக்கிறது. வானத்தில் யுத்தம் உண்டாயிற்று. மிகாவேலும் அவனை சேர்ந்த தூதர்களும் வலு சர்ப்பத்தோட யுத்தம் பண்ணினார்கள். வலு சர்ப்பமும் அதை சேர்ந்த தூதரும் யுத்தம் பண்ணியும் ஜெயம் கொள்ளவில்லை. வானத்தில் அவர்கள் இருந்த இடமும் காணப்படாமற் போயிற்று. அதாவது இரண்டாவது வானத்தில் அவர்கள் இருந்த இடம் காணப்படாமற் போயிற்று. உலகத்தை உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோட கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த லிவியத்தான் கடலில் இருக்கிற தேவனால் பய படைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய உயிரினம். இந்த பெரிய வலுசர்ப்பம், அதாவது லூசிஃபர் என்று நாம் சொல்லக்கூடிய அந்த பெரிய வலுசர்ப்பம் இரண்டாம் வானத்தில் இருக்கிறது. அது கடைசி காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ரகசிய வருகைக்கு பின்பு மிகாவேலுக்கும் அந்த பெரிய வலுசர்ப்பத்திற்கும் நடக்கும் யுத்தத்தில் பெரிய வலுசர்ப்பமானது பூமிக்கு தள்ளப்படுகிறது என்று நாம் வாசிக்கிறோம். இந்த இடத்தில் பழைய பாம்பு என்று சொல்லப்படுவதாக நாம் வாசிக்கிறது. ஏவாளை ஏமாற்றிய அதே சாத்தான் தான் என்று சொல்லுகிறதற்காக நமக்கு பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பெரிய வலுசர்ப்பமானது வெளிப்படுத்துதல் இருபதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் அக்கினி கடல்களில் தள்ளப்படுவதாக நாம் வாசிக்கிறோம். லிவியத்தான் என்பது சர்ப்பம்தான். இந்த பெரிய வலு சர்ப்பம் என்பது சர்ப்பங்களுக்கெல்லாம் பெரிய வலு சர்ப்பமாய் இருக்கிறது. லிவியத்தான் என்பது கடவுளால் படைக்கப்பட்ட ஒரு உயிரினம். அதை அடக்க பூமியில் யாராலும் முடியாது. அதை கர்த்தர் வந்து தம்முடைய பட்டயத்தால் கொன்று போடுவார். ஆனால் வலு சர்ப்பம் பிடிக்கப்பட்டு ஆயிரம் வருடம் அரசாட்சி முடிக்கப்பட்டதும் அக்கினி கடலிலே தள்ளப்படுகிறதாக வசனம் நமக்கு போதிக்கிறது. இதன் மூலம் எவ்வளவு பெரிய லிவியத்தானாலும் இருந்தாலும் சரி, அல்லது எத்தனை வலிமை உள்ளதாக இருந்தாலும் சரி, படைத்தவருக்கு முன்பு ஒன்றுமில்லை. அவர் பயங்கரமும் உன்னதமுமானவர். அவர் நம்மை தேடி வந்தது நம் பாக்கியம். அவரை ஏற்றுக்கொண்டு ரகசிய வருகையில் அவருடன் செல்ல ஆயத்தமாவோம், ஆயத்தப்படுத்துவோம் பலரையும். ஆமேன்.